அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு வரம்பு மீறுதல். இல்லறத்தில் வரம்பு மீறுதல். இவ்வுலகில் பிறந்த ஆணும் பெண்ணும் தங்களின் கற்புகளை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு கட்டுப்பாடின்றி தான் தோன்றித்தனமாக வாழ்ந்தோமேயானால் இம்மையிலும் மறுமையிலும் நம்மால் வெற்றி பெறவே முடியாது. நாம் நமது குடும்பம் என்ற அமைப்பை மறந்து நினைத்தவருடன் வாழலாம் என்றால் இவ்வுலகம் சீராக இயங்காது. அதுதான் இல்லறத்தில் வரம்பு மீறுவதாகும். இதை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் தமது மனைவியர் அல்லது தமது அடிமை பெண்களிடம் தவிர தமது கற்பை காத்து கொள்வார்கள். அவர்கள் பழிக்கப்பட்டோர் அல்லர். இதற்கு அப்பால் வேறு வழியை தேடியவர்களே வரம்பு மீறியவர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 23 வசனம் 5. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், விபச்சாரம் செய்பவன் அதை செய்யும் போது முஃமினாக இருக்க மாட்டான் என்றும், மறுமை நாளில் இப்படிப்பட்டவர்களுடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவன் மாட்டான் என்றும் கூறியுள்ளார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையில் மூன்று நபர்களிடம் அல்லாஹ் பேசவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனையும் உண்டு. 1. விபச்சாரம் செய்யும் கிழவன். 2. பொய் சொல்லும் ஆட்சியாளன். 3. பெருமையடிக்கும் ஏழை. நூல் முஸ்லிம் 172. எனவே இவ்வுலக வாழ்க்கை வெறும் வீணும் விளையாட்டும் தான். இவ்வுலகத்தில் நாம் எத்தனை வருடம் வாழ்வோம் என்று நமக்கே தெரியாது. சொற்பமாக 50 அல்லது 70 வருடங்கள் தான். எனினும் இதில் நாம் நிரந்தரமாக வாழப்போவதில்லை. ஆகையால் இக்காலகட்டத்தில் தவறான வழிகேட்டின் பக்கம் சென்று விடாமல் கற்புகளை பாதுகாத்து தூய்மையான முறையில் வாழ்ந்து என்றும் நிரந்தரமான உலகமான மறுமையில் வெற்றி பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.